Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில் ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரமாக இருந்தார் அல்லவா? இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி என்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது புதன் பகவான் மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார் வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி. அதே போல சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் வக்ரமாக மிதுனமனையில் வீட்டிருக்க இந்த ராகு கேதுக்கள் ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ஆஸ் யூசுவல் சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று பலனை கொடுக்க போகிறார். அதே போல சுக்கிர பகவான் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் வீற்றிருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் நல்லபடியாக அனைத்து காரியங்கள் ஜெயமாக என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா? இந்த பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் உங்க ராசிநாதன். அப்போ உங்க ராசியிலே சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். ஆனா உங்க ராசியிலேயே ராகு அப்படிங்கிற சர்ப்ப கிரகம் உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த ராகு ஜென்ம ராகுவாக இருக்கிறதுனால என்ன பண்ணும், அளவுக்கு அதிகமான ஒரு ஆசையை தூண்டக்கூடிய விதத்தில் இருக்கும். அப்போ எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும், ஒரு இக்கு வைத்து செய்யணும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் உருவாக்கப் போவதில்லை. ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய தன்மை, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா என்ன, தன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் இந்த மீனராசி அன்பர்கள். அதே சமயத்தில் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது.
தேவையில்லாத வாக்குகளை கொடுத்து விட்டு கடைசியில் சிக்கல்ல அனுபவிக்கக்கூடிய தன்மை உருவாக்கிறோம். அப்போ வாக்கு பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரியாக இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும் என்பதையும், மூன்றாம் நபர்கள் உங்க குடும்ப விஷயத்தில் வரக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் உங்க ராசி அதிபதி இருக்கிறனால முயற்சிகள் பலிக்கும். டிராவல் செய்யக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். சிறு தூர பெரு அதாவது தூர தேச செல்லக்கூடிய அமைப்பு அல்லது டிராவல் செய்யக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விற்பனை சம்பந்தப்பட்ட என்ன ஒரு வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, அதாவது விற்பனை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, புதன் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசிநாதனுடைய பார்வை பெற்றிருக்கார் அல்லவா? அப்ப நிச்சயமாக புத்திசாலித்தனமாக அறிவு சார்ந்த விஷயத்தில் செயல்படக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறுகிறது. அப்போ உங்க புத்தி அறிவு வைத்து செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக. ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குரு பார்வையோட சுபத்துவமாக நல்ல தன்மையில் அது சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்புறம் கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி அல்லவா, அப்போ கடன் கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அப்ப ஏதாவது ஒரு விரயமாகணும், பண விரயமாகணும். அதுக்கு நீங்க சுப விரயங்களாக செய்து கொள்வது புத்திசாலித்தனம். அதுக்கு தகுந்த மாதிரி சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம் அல்லவா? அப்போ வீட்டுக்கு காரக கிரகம் உச்ச வலிமையோட இருக்கிறதுனால ஒரு வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணத்தை தோன்றினாலும் அல்லது ரொம்ப நாளா ஒரு மூன்று நான்கு மாதங்களாக அந்த எண்ண ஓட்டத்தில் இருந்தாலும் இந்த மாதம் அந்த கொடுப்பினையை உங்களுக்கு கொடுக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வாகனங்கள், புதிய வாகனங்கள், லக்ஸரியா நல்ல நான் நான் நினைத்த எனக்கு பிடித்த ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஆனால் கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சனி சூரியன் ரெண்டு பேரும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடனை வளர்க்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. கடன் தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா கடன் கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. எதிர்ப்பு இருக்கு, பகை இருக்கு. ஸோ இதெல்லாமே கவனமாக கையாளணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்ப்பு, மறைமுக எதிர்ப்புங்கிறது இந்த மாதம் காமிக்க செய்யும். தேவையில்லாத, ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது அல்லவா, மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் போகாமல் இருந்துட்டாலே போதும், தப்பிச்சுக்கலாம். மற்றவர்கள் பிரச்சனைக்கு நீங்கள் எதையாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே இன்வால்வ் ஆகி உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னா சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். களத்திர காரக கிரகமான சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனால நிச்சயமாக அந்த அமைப்பு என்பது உங்களுக்கு உண்டு. இந்த பிப்ரவரி மாதம் உண்டு. களத்திர காரக கிரகம் உச்ச வலு, எட்டாம் அதிபதி ஆக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் வாய்ப்புகளும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், பெண்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதாவது குரு ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டாரே, அப்ப குரு ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலே ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்கியம் அல்லவா? நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்க்கறதுனால இந்த மீனராசி என்பவர்கள் யாரெல்லாம் சொல்லிக் கொடுத்தல் ஆசிரியர்களாக இருக்கின்றவர்கள், போதனை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், குருமார்களாக இருந்து கொண்டிருந்தவர்கள், ஆன்மீக சொற்பொழிவாற்றி கொண்டிருப்பவர்கள், அதே சமயத்தில் வக்கீலாக பணிபுரிபவர்கள், வங்கியில் பணியாற்றக்கூடிய அத்துணை இந்த மீனராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்லது நல்லது நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு நல்ல உங்கள் காதில் ஒரு இனிமையான செய்திகள். ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒரு இடமாற்றம் வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஒரு ப்ரமோஷன் வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஒரு தொழிலில் ஒரு லாபம் கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது. என கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். அதாவது நிதானம் இல்லாமல் முடிவெடுத்து விட்டு பின்னர் யோசிப்பது. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கின்ற காரணத்தால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது. என பத்துக்குரியவன் தனக்கு ஆறில் போய் இருக்கின்ற காரணத்தால், அதே பரத்தில் தொழில் காரகனான சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு ஒரு விரயத்தை ஏற்படுத்தணும் என்கின்ற அமைப்புக்கேற்ப இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள், சனி, புதன், சூரியன், மூன்று கிரகங்கள் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக் கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராகு ராசியில் இருக்கிறனால வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நண்பர்கள், அதாவது மூன்றாம் இடத்தோட மூன்றாம் அதிபதியோட சேர்ந்திருக்கிறல்லவா, அப்போ வெளிநாட்டு நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களோட தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அரசு காரியங்கள் இருக்கின்றவர்கள், ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் உட்கார்ந்திருக்கார். இப்போ உங்களுக்கு பெரிய கடன், கடனை சிந்திப்பதற்கான அமைப்பெல்லாம் இல்லை. ஆனால் இந்த பதின் இரண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெருசாக எதிர்ப்பு இல்லை, பகை இல்லை, பெருசாக இது இருக்காது. ஆனால் இந்த பிப்ரவரி பனிரெண்டுக்கு அப்புறம்தான் எதிர்ப்புகள், பகை இருக்கும். அதை நீங்கள் அதாவது அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய மேலதிகாரிகளுடன் சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் தெரிவிக்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற காரணத்தால் என்ன நீங்கள் செய்ய போகணும், ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொள்வது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரும். அதே சமயத்தில் நீங்கள் வேலைக்கு அல்லது வெளியில் செல்லும் போது விநாயகமூர்த்தி வழிபட்டு சென்றாலே உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த பிப்ரவரி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோச்சார பலன் இருபது டு ஐம்பது பர்சன்ட் பலன் உங்களுக்கு நடக்கும். தசாபுத்தி பலன் எண்பது பர்சன்ட் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் தசா புத்தி பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பனிரெண்டோட கனெக்டிவிட்டி இருக்கும், அல்லது தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, செவ்வாய் இந்த ஒட்டுமொத்த கிரகங்களினுடைய தாக்குதல் இருக்குங்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ தசா புத்தி தசா புத்தி அந்தரம் சூட்சமம் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.